Thiruvalluvar Thiruvalluvar என்கிறோமே, அந்த திருவள்ளுவர் என்ற பெயரே உண்மை இல்லை. அவருக்கு உண்மையாக வேறொரு பெயர்தான் இருந்திருக்கும் என சொல்கிறார்கள் அறிஞர்கள். திருக்குறள் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதில் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்த ஒரு அறிஞர் இந்த திருக்குறள் நூலை பற்றி குறி குறிப்பிடும்போது Ce livre sans nom par un auteur sans nom என பிரெஞ்சு மொழியில் குறிக்கிறார். அதாவது அந்த நூலுக்கென்று எந்த ஒரு பெயரும் இல்லை, அந்த நூலை எழுதியவருக்கு எந்த ஒரு பெயரும் இல்லை என குறிப்பிடுகிறார். அப்படியாக திருவள்ளுவர் என்ற பெயர் அப்படி என்றால் எப்போது ஏற்பட்டது என்பதை காணும்போது அவருடைய புகழை பாடக்கூடிய திருவள்ளுவ மாலை என்ற நூல்தான் முதன் முதலில் இந்த நூலுடைய ஆசிரியர், இந்த குறள்களை எல்லாம் எழுதினவர் திருவள்ளுவர் என குறிப்பிடுகிறது. அந்த நூலில் தனது பெயரை அவர் எங்குமே குறிப்பிடவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.